அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல காலை எழுந்ததும் இந்த தண்ணீரை நீங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா, குறிப்பாக நிலைவாசல், பூஜை அறை, சமையலறை, பணம் வைக்கும் இடம், கோலமிடும் இடம், அரிசி பாத்திரம் வைக்கும் இடம், இந்த இடங்கள் எல்லாம் நீங்க தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா, துளசி செடி இருக்கும் இடம், இந்த இடங்கள்லாம் இந்த தண்ணீரை நீங்க தெளிச்சு விட்டீங்கன்னா பண வசியம் உண்டாகும். பண ஈர்ப்பு விதியின்படி பண வசியம் உண்டாகுவதற்கு தாந்திரீக முறைகளே சிறந்ததாக கருதப்படுது. பணம் சேர்வதற்கு எத்தனை பூஜை முறைகள், விரத முறைகள் இருந்தாலும் தாந்திரீகத்தை பின்பற்றும் போது பண வசியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பண வசியத்திற்கான எண்ணற்ற தாந்திரீக முறைகளை தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்ய இருக்கிறேன். இப்பதான் நம்ம சேனல்ல நீங்க முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். என்ன ஜபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்துமே ஐம்பது சதவீத சலுகை விலையில இப்ப கொடுக்கிறதாக அறிவித்திருக்கிறோம். ஜபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சுக்கிரனின் பரிபூரணமான அருளை பெற்ற கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல காலையில ஒரு நிறை சொம்புல பன்னீர் பாதி, பஞ்ச கவ்யம் கொஞ்சம், சிறிதளவு ஒரு மூன்று ஸ்பூன் அளவுக்கு பால், மீதி தண்ணீர், இது எல்லாம் கலந்து இப்ப நான் சொன்ன இடங்கள்லாம் வெற்றிலை அல்லது மாவிலையை தொட்டு தெளிச்சு விடுங்க. வெறுங்கைகளால் தெளிப்பதை காட்டிலும் வெற்றிலை அல்லது மாவிலை கொண்டு அந்த தண்ணீரை நீங்க தெளிச்சு விடும் போது பண ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பண வசியம் ஏற்படும். பண வசியம் ஏற்படும் போதுதான் பாத்தீங்கன்னா பண தட்டுப்பாடு ஏற்படாம இருக்கும். இப்ப நான் சொன்ன பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.